Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிக்கு வக்ரதுண்டாயதுமிக்கு தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிக்கு மகாசேனாயதுமிக்கு தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று காலை எட்டு பதினேழிலிருந்து நாளை காலை எட்டு பதினேழு வரை சுவாதி நட்சத்திரம் இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரம் நரசிம்மருடைய ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. பெருமாளுடைய அவதாரங்களில் மொத்தம் பத்து அவதாரம், ஒன்பது கோள்களுக்கும் ஒன்பது அவதாரம் எடுத்தார். பத்தாவதாரம் இந்த மாந்திக்கும் சேர்த்து பத்து அவதாரம் எடுத்தார். அந்த பத்தாவது அவதாரம் என்பது கல்கி அவதாரம். மாந்தி எப்படி மறைந்து இருந்து விளையாடுவாரோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தாவது அவதாரமும் இன்னும் பெருமாள் எடுக்கலை. இந்த அவதாரங்களிலே மிக சிறப்பான அவதாரமாக, அழகான அவதாரமாக கொண்டாடப்படுவது நரசிம்மர் அவதாரம். அதனால தான் காட்டழகிய சிங்க பெருமாள்னு சொல்லுவாங்க. அழகிய சிங்கர்னே ஒரு பேர். ஒரு சிங்கமுகமாக இருக்கிறவருக்கு அழகு எவ்வளவு சிறப்புன்னா, நாம் அவரை உருகி வணங்கும் போது அளவிட முடியாத செல்வத்தை அள்ளி கொடுப்பவர். இப்போ சைவத்தில் எப்படி செவ்வாயின் கடவுளாக முருகப்பெருமானை சொல்கிறோமோ அதேமாதிரி வைணவத்தில் செவ்வாயின் காரகத்துவ கடவுளாக சொல்லக்கூடியவர் தான் நரசிம்மர். அந்த நரசிம்மருடைய ஜெயந்தியாக கொண்டாடப்படக்கூடிய நாள் தான் இன்று. இன்று சுவாதி நட்சத்திரம், வைகாசி மாதம் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் பெருமாளை சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நரசிம்மர் ஜெயந்தியாக நரசிம்ம வழிபாட்டை செய்யும் போது அவர்கள் வாழ்க்கையில் இன்னல்களே வராது, துன்பங்களே வராது. அத்தனை துன்பங்களையும் எடுத்து தூர போட்டு கடாசிட முடியும். அப்படி ஒரு சிறப்பான நாள். இந்த நரசிம்மருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, எதிரியை வெல்லும் திறன், கடனை அடைக்கும் திறன், வாழ்வில் வசந்தம் வீச அனைத்து சுகங்களையும் தரும் திறன். சுவாதி நட்சத்திரத்தின் கடவுள் நரசிம்ம பெருமான். அந்த நரசிம்மர் ஜெயந்தியில சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக நரசிம்மர் ஜெயந்தியில மாலை பொழுதுல நரசிம்மருக்கு படையலிட்டு, நீங்க ஃபுல் டே விரதம் இருக்குன்னு கூட நரசிம்மர் நினைக்க மாட்டார். ஆனா நரசிம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படையல் போட்டு, நரசிம்மரோட ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு படையல் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் லட்டு, பூந்தி, ஒரு பொரிக்கல்ல அவல், நாட்டு சர்க்கரை, அதே மாதிரி வந்து வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, சூடம், வத்தி, இது மாதிரி தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டும் வச்சா போதும். ரொம்ப வைக்கணுங்கிற அவசியம்லாம் ஒன்றுமே இல்லை. நரசிம்மரை பொறுத்தவரை அவருக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு, சின்ன டைமண்ட் கல்கண்டு, உலர் திராட்சை, இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடித்தமான உணவு. அதெல்லாம் வச்சு படைச்சி ஓம் நரசிம்மா போற்றி அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அதே மாதிரி நரசிம்மரை குருவாக ஏற்றுக்கொண்டு மகானானவர் யாருன்னா ராகவேந்திர பெருமான்.
ராகவேந்திர சுவாமி சுவாமிகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து நரசிம்மரை மகானாக ஏற்றுக்கொண்டவர், நரசிம்மரை கடவுளாக ஏற்றுக்கொண்ட மகான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ராகவேந்திரரை வழிபட்டாலும் உங்களுக்கு அதனுடைய கடாட்சம் கிடைக்கும். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி அஷ்டமத்து குருவில் இருக்கிற இந்த நேரத்தில் நரசிம்மர் ஜெயந்தி கொண்டாடி ராகவேந்திரரை வணங்கும் போது அந்த மகானுடைய ஆசியால் அஷ்டமத்து குரு தோஷமானது விலகும். ஓம் ஸ்ரீ பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயஷ பஜதாம் கல்ப விருக்ஷாய நமதாம் காமதேனுவே நமக என்ற ராகவேந்திரருடைய ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா இப்ப அஷ்டமத்து குரு தோஷம் விலகும். அதே மாதிரி நரசிம்மர் ஜெயந்தியில நரசிம்மரை வணங்கும் போது கடன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். ஒரு வேலை இழப்பீடு இருந்துன்னா அந்த வேலை இழப்பீடு இருந்து மாறி புதிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு ஏற்படும். அப்படி ஒரு அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாள்ல நரசிம்மர் ஜெயந்தியை வழிபடுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர் ஜெயந்தி நாளில் நரசிம்மரை வழிபடுங்க. சென்னை வாசியாக இருந்தால் கண்டிப்பா திருவல்லிக்கேணி போங்க. திருவல்லிக்கேணி கோயிலில் இருக்கிற பார்த்தசாரதி கோயிலில் இருக்கிற யோக நரசிம்மரை வழிபடுங்க. அந்த யோக நரசிம்மருக்கு அவ்வளோ சிறப்பு. இன்னைக்கெல்லாம் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்கும். அப்படி ஒரு சிறப்பான நாள். இந்த நல்ல நாளில் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எல்லாரும் போகலாம். கடன் தொல்லையில் அவஸ்தைப்படக்கூடியவர்கள், சொத்து பிரச்சனையில் அவஸ்தைப்படக்கூடியவர்கள், அதே மாதிரி வந்து பங்காளி வழி கடன் தொல்லை, பங்காளி வழி பாகப்பிரிவினை சொத்து அதில் அவஸ்தைப்படக்கூடிய அன்பர்கள், இவர்கள் நரசிம்மர் ஜெயந்தியை கொண்டாடும் போது நரசிம்மருக்கு நாளை என்பதே இல்லை, அவருக்கு நாளை என்பதே தெரியாது. அவர் நரசிம்மரை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு நீங்க போய் வணங்குனீங்கன்னா இன்னைக்கே முடிச்சு கொடுத்துருவார். இன்னைக்கே ஒரு விஷயத்தை செய்து காட்டும் திறன் பெற்ற ஒரு அற்புதமான பெருமாளுடைய அவதாரம்னா அது வந்து நரசிம்ம அவதாரம். அப்ப நரசிம்ம அவதாரத்துல நீங்க வந்து பெருமாளை இன்று வழிபடும் போது அவர் தோன்றிய நாள், அது பிரதோஷ காலம், நாலு டு ஆறு பிரதோஷ காலத்துல பெருமாளை நரசிம்மர் ஜெயந்தியாக இருக்கக்கூடிய இன்றைய நாளில் கோவிலில் போய் வழிபடலாம், வீட்டில் படையலிட்டு வழிபடலாம். அப்படி வழிபடும் போது அற்புதமான ஒரு வாழ்வு அமையும், கடன் தொல்லை தீரும், குழந்தை பேர் கிடைக்கும், நிரந்தர வேலை கிடைக்கும், நிரந்தரமாக எதிரி தொல்லையானது நீங்கும். எதிரி தொல்லை நீக்கிறதுல மிக உன்னதமான கடவுள் யாருன்னா பெருமாளுடைய இந்த நவர் நரசிம்ம அவதாரம், நரசிம்ம பெருமான். இந்த நரசிம்ம பெருமானையும் அந்த நரசிம்ம பெருமானை கடவுளாக ஏற்றுக்கொண்டு மகானாக ஆன ராகவேந்திரன் வழிபட்டு இன்றைய நாளை சிறப்பாக அமைத்துக் கொள்ளும் போது கடன் தொல்லையிலிருந்து விடு விடுதலையாகி அஷ்டமத்து குரு தோஷத்தில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள் அஷ்டமத்து குரு தோஷம் விலகி யோகமான வாழ்வு அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.